நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள ஆசிய கண்டத்திலேயே இரண்டாம் இடம் வகிக்கும் கோவில்பத்து தானிய கிடங்கு முன் லாரி உரிமையாளர் நல சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தை கண்டித்தும் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் தனியார் கூலி அரவை மில் முகவர்களை கண்டித்தும் நாகை மற்றும் வேதாரண்யம் லாரி உரிமையாளர் நலசங்க லாரிகளுக்கு லோடு வழங்காததை கண்டித்து வேதாரண்யம் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் கருணாநிதி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசை கண்டித்தும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அரசு அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை என்றால் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என கோவில்பத்து தானிய கிடங்கின் முன் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடந்த இருபது நாட்களாக தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிறோம், ஆனால் இன்றளவும் மாவட்ட நிர்வாகம் கண்டு கொள்ளவில்லை எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NAGAI twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். எமது நாகப்பட்டினம் மாவட்ட செய்தியாளர் ஆர் எஸ் இளங்கோவன்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எஸ்விடிக்கும் தனியார் கூலி அரவை மில்லுக்கும் துணை லோடு கொடு, லோடு கொடு. லாரி சங்கத்துக்கு லோடு கொடு, லோடு கொடு, லோடு கொடு. லாரி சங்கத்துக்கு லோடு கொடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். டிஎன்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எங்களை ஏமாற்றி பிழைக்க ஊர்தி ஒப்பந்ததாரர் எஸ்விடியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எஸ்விடிக்கும் தனியார் கூலி அரை மில்லுக்கும் துணை போகும் முதுநிலை மண்டல மேலாளரை கண்டிக்கிறோம். வேண்டிய எங்கள் மாவட்டத்தைச் சேர்ந்த தனியார் நெல் கூலி அரவை மில் உரிமையாளர்களையும் எஸ்விடியையும் துணை நிற்பதை கண்டிக்கிறோம். அடிக்காதே, அடிக்காதே. லாரி உரிமையாளர் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, அடி. லாரி சங்கத்துக்கு லோடு கொடு, லோடு கொடு, லோடு கொடு. லாரி சங்கத்துக்கு லோடு கொடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். டிஎன்சிசி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கேடுகட்ட ஊர்தி ஒப்பந்ததாரர் எஸ்விடியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எஸ்விடி எஸ்விடிக்கும் தனியார் கூலி அரை மில்லுக்கும் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எங்களுக்கு துணை இருக்க வேண்டிய எங்கள் மாவட்டத்தைச் சேர்ந்த தனியார் நெல் கூலி அரவை மில் உரிமையாளர்களையும் எஸ்விடியையும் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். லாரி ஓட்டுநர் வயிற்றில் அடிக்காதே. லோடு கொடு, லோடு கொடு. லாரி சங்கத்துக்கு லோடு கொடு, லோடு கொடு, லோடு கொடு. லாரி சங்கத்துக்கு லோடு கொடு.